அனைவருக்கும் வணக்கம். இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. நான் உங்கள் கரூர் அஸ்ட்ரோ மணிமேகலை. இன்னைக்கு இது என்ன, எதை சார்ந்த பதிவு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு புத்திரஸ்தானம் சம்பந்தமான ஒரு பதிவு. ஒரு ஜாதகம் இன்னைக்கு நான் சுட சுட பார்த்த ஜாதகம், ஒரு முப்பது வயசு வாலிபருடைய ஜாதகம். இந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரீனில் ப்ளே பண்ணுறேன். ஒரு புத்திரஸ்தானத்துக்கு உண்டான ரூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் இடம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் ராகு அமர்ந்து, இப்போ ராகு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து புத்திரஸ்தானம் பாதிக்குதானா? இல்லை. ராகு அமர்ந்தவங்களுக்கு அருமையான குழந்தை இருக்கும்போது ஐந்தாம் அதிபதி நல்லா இருந்ததுன்னா குழந்தை இருக்கிறவங்களா இருக்காங்க. ஆனா இந்த ராகு மட்டும் இல்லை, ஐந்தாம் இடம் திதிசூன்யமாகி ராகு இன்னுமே அது சிறப்பு இல்லையா? ஒரு திதிசூன்யத்துல ராகு இருப்பது அபரிமிதமான யோகத்தை அல்லவா செய்யும் அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுத்தோம் அப்படின்னம்னாலும், இந்த இடத்துல பாதகாதிபதி குரு வந்து அங்க உட்கார்ந்துருக்காரு. இப்ப இந்த பாதகாதிபதி குரு அங்க உட்கார்ந்துருந்தாலும் அவர் வக்கரத்துலதான் இருக்காரு. பாருங்க எவ்வளவு விஷயம். ஒரு பாதகாதிபதி புத்திரஸ்தானம் ஏறும்போது குழந்தையை குழந்தை கருத்தரிப்பதற்கு பாதகம் செய்யும். அது எங்க? புத்திர பாக்கியத்துல. அப்போ அது என்ன வீடு? காலபுருஷனுக்கு ஏழு சுக்கிரனுடைய வீடு. ஓகே, அப்போ புத்திரஸ்தானம்ங்கிற ஒரு விஷயம், புத்திரஸ்தானம்ங்கிற இடத்துல பாதகாதிபதினு சொல்லக்கூடிய மனைவின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அங்க வந்து உட்கார்ந்துருக்காரு. சரி, அங்க ராகுவும் இருக்கார். அப்ப ராகுவும் குருவும் சார பரிவர்த்தனை ஆகுது. அப்ப குரு ராகு சாரம், ராகு குரு சாரம். இப்ப இந்த ட்விஸ்ட் என்னன்னா, மிதுன லக்னத்திற்கு அந்த புத்திரஸ்தானாதிபதி என்ன பண்றாருன்னு அடுத்து பார்க்கணும். அந்த அடிப்படையில அந்த புத்திரஸ்தானாதிபதி சுக்கிரன் லக்ன கோணம் ஏறி லக்னாதிபதியோடு சேர்ந்து லக்னத்தில் மிதுன லக்னத்திலே இருக்காங்க. சரி, அப்ப புத்திரஸ்தானம் கெடலை கெடலை அப்படின்னா சாரம் புனர்பூச நட்சத்திரம். அப்போ குரு சாரம் வாங்கிடுச்சு. அப்போ அந்த ஐந்தாம் அதிபதி பாதகாதிபதி சாரம் ஏறி பாதகாதிபதியும் புத்திரஸ்தானம் ஏறும்போது புத்திரஸ்தானத்துல ஒரு தடை. அது இப்ப என்ன, இப்பதானே கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தானே ஆகுது, என்ன அவசரம் அப்படின்னு பார்த்தா புத்திரஸ்தானத்துக்காக இந்த ஜாதகம் வந்திருக்குது. அப்படிங்கும்போது இன்னைக்கு இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிறதுல வந்து விசாக நட்சத்திரம். அப்போ இப்ப புத்திரஸ்தானம் சம்பந்தமான கேள்வியா? ஆமா. அப்ப புத்திரஸ்தானத்துக்கு தடை அப்படின்னு ஏதாவது ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்களா அப்படின்னா ஆமா. என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அதையும் நானே சொல்றேன். அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கு மாந்தி. நீங்க ஒண்ணு வச்சுக்கோங்க, புத்திரஸ்தானத்துல ஐந்தாம் இடத்துல ராகு இருக்குது, ஐந்தாம் இடத்துல கேது இருக்குது, இது புத்திரஸ்தானத்தை தடை பண்ணும் அப்படிலாம் எந்த தடையும் பண்ணாது. கே கேது இருந்து ஆண் வாரிசு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, ராகு அமர்ந்து குழந்தைகள் இருக்கிறவங்க, நல்ல திரகாத்திரமான குழந்தைகள் இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. ஆனா ஐந்தாம் அதிபதி லக்ன கோணம் ஏறியும் ஏன் இந்த நிலை அப்படின்னா, பாதகாதிபதி சம்பந்தப்படும் போது புத்திரஸ்தானமும் குருசாரம் ஏறி பாதகாதிபதி சம்பந்தப்பட்டுருச்சு, பாதகாதிபதி குருவும் புத்திரஸ்தானம் ஏறிடுச்சு. அங்கு மாந்தி சித்திரை நட்சத்திரத்துல துலாத்துல இருக்கும்போது அப்ப நான் கேட்ட கேள்வி, புத்திரஸ்தானத்துக்காக வந்திருக்கிறீங்க, ஏழாம் அதிபதி புத்திரஸ்தானத்துல மனைவி போய் குழந்தைங்கிற இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால, அது திதிசூன்யத்துல இருக்கிறதுனால குழந்தை இல்லைன்னு எல்லாரும் கேட்டு, ஏன்னா அது பொதுஜன தொடர்பு, காலபுருஷனுக்கு ஏழு இல்லையா, அப்ப எல்லாரும் குழந்தை இல்லை அப்படிங்கிற கேள்வியை ஏன் இன்னும் குழந்தை இல்லைன்னு கேள்விகள் வரப்போய் நீங்க டாக்டரை போய் பார்த்து மனைவிக்கு கர்ப்பப்பையில அடைப்பு இருக்குது, கர்ப்பப்பை டியூப்ல அடைப்பு இருக்குதுன்னு சொல்லி ஏதாவது ட்ரீட்மெண்ட் செஞ்சீங்களா? ஒரே வருஷம் தாங்க ஆகுது கல்யாணம் ஆகி. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள அவங்க எத்தனை வேலை பார்த்துருக்காங்கன்னு பாருங்க. அப்போ ஆமா, இப்போதான் ட்ரீட்மெண்ட் முடித்தோம், செக்கப் போனோம், எல்லாரும் குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு கேட்குறாங்கன்னு பொண்ணை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போனோம். அப்போ கட் டியூப்ல கர்ப்பப்பை டியூப்ல அடைப்பு இருக்குதுன்னு சொல்லி அந்த அடைப்பை நாங்கள் வந்து ரெக்கவர் பண்ணி டேப்லெட் கொடுத்து அதை ரெக்கவர் பண்ணி கொண்டுட்டு வந்தோம். அப் ஆனாலும் கரு வந்து நிற்கிற மாதிரி இல்லை, இதற்கு என்ன பண்ணுறது அப்படின்னு ஜாதகத்தில் வந்து கேட்குறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாந்தி சித்திரை நட்சத்திரம் ஏறும் பொழுது சித்திரை வந்து விந்தணுக்களுடைய உற்பத்தி. அப்போ இந்த ஜாதகருக்கு தானே அதை பார்க்கணும். ஏன் மனைவிக்கு அடைப்புன்னு பார்க்குறாங்க? மாந்தி அடைப்பு. ஏன் இந்த புத்திரஸ்தானத்துல மாந்தி அடைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த மனைவிக்கு பார்க்குறாங்கன்னா, ஏழாம் அதிபதி அங்க இருக்கும்போது மாந்திக்கு கர்ப்பப்பை வாயில அடைப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு புத்திரஸ்தானத்துக்காக ட்ரீட்மெண்ட் செய்யப்பட்ட ஜாதகம் ஸ்கிரீன்ல இருக்கு, பார்த்துக்குங்க. லக்னத்துல சுக்கிரன் புதன், ஐந்தாம் இடத்துல குரு ராகு மாந்தி, தசாபுத்தி அப்படிங்கும்போது சந்திர திசையில கேது புத்தி, சந்திரன் செவ்வாய் கேது மூணுமே பதினொன்னுல இருக்கு. அப்போ இவர்கள் எல்லாமே பரணி நட்சத்திர கால்கள்ல, சுக்கிரனுடைய கால்கள்ல, புத்திரஸ்தானத்தினுடைய கால்கள்ல இருக்கிறதுனால தாய்மை அடையிறதுல இந்த இந்த மனைவிக்கு அவ்வளவு ஒரு ஒரு மன வேதனைகளை இந்த ஜாதகம் கொடுக்குது அப்படிங்கிறது தான் லைவ்ல இருக்கிற விஷயம். அதை ஜோசியத்துல ஜாதகத்துல எவ்வளவு அழகா கொண்டு வந்து கொடுத்தா கொடுக்கும்போது ஒரு மெடிக்கல்ல கண்டுபிடிக்க முடியாத விஷயத்த கூட இந்த மாதிரி ஒரு பேசுறாங்க, இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்களா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஒரு ஜாதகம் லட்டு மாதிரி ஒரு பலனை கொடுக்குது. அப்படிங்கிறதுனால இந்த ஜாதகம் சுட சுட தரப்பட்டது. மீண்டும் இது கருத்தரிப்பதற்கும் புத்திரவாக்கியம் பெறுவதற்கும் நல்ல அறிவுரைகளும் வழிபாடுகளும் சொல்லி அதற்குண்டான பரிவா பரிகாரங்களை செவ்வனே சொல்லி லக்னத்திற்கு குரு வந்து ஒய் ஒன்று ஐந்து ஒன்பது ஏப்ரலுக்கு மேலே பார்க்கும்போது கண்டிப்பாக இவங்க கருத்தரிப்பாங்கன்னு சொல்லி அனுப்பப்பட்டது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.